கூடுதலாக இளைஞர்கள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது பஜாஜ் பல்சர் 400cc motor சைக்கிள்கள் எப்போ இறக்குமதி ஆகும்ன்றதை தற்சமயம் இலங்கையில் இறக்குமதியாகி விற்பனைக்காக வந்திருக்கிறது. NS 400cc motor சைக்கிள்கள். இந்த பைக்குகள் எல்லாம் சிறப்பு அம்சங்களோட வந்திருக்கு. இந்த பைக்குகள் பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது பஜாஜ் NS 400cc, அதாவது இலங்கையிலேயே முதல் முதலாக ஒரு 400cc விற்பனைக்காக வந்திருக்கு. இவ்வளோ காலம் வந்து 350, அதாவது 350 சிசிக்கு மேலே இங்கே இறக்குமதி ஆகையில் தற்சமயம் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு பஜாஜ் பல்சரோட 400cc இறக்குமதி ஆகியிருக்கு. அதுவும் சிறப்பு அம்சங்களோட. உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் வந்திருக்கு. அதாவது பெட்ரோல் 45 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேலை செய்யும். ஏனென்றால் இது வந்து இன்ஜெக்ஷன் மாடல், அதாவது கார்பரேட்டர் இல்லை, பம்ப் மாடல் ரெண்டபடியாக பெட்ரோல் நல்லா பாவிக்கும். அதை விட நான் ஸ்டாப்பாக ஓடிக்கொள்ளலாம். இது வந்து லிக்விட் கூலர் வருது, அதாவது இன்ஜின் கூலர் வருது. லிக்விட் கூலர் எவ்வளோ தூரமும் நான் ஸ்டாப்பாக ஓடிக்கொள்ளலாம். அதாவது ரேடியேட்டர் மாதிரி வந்திருக்கு. கூடுதலாக எல்லா சைக்கிள்களும் வாரது தான், இப்போ வார சைக்கிள்களுக்கு எல்லாம் வருது. அதை விட இது வந்து 400cc. இதில் வந்து 4 கலரில் வந்திருக்கு. பச்சை, சிவப்பு, கருப்பு, அதை விட கிரே கலர், அதை விட டபுள் கலர்கள்லையும் வந்திருக்கு இந்த சைக்கிள்கள். இதில் இன்ஜின் பவர் ஒன்று வருது நார்மலாக வார மாதிரி. அதை விட 400cc வந்து இன்ஜினுக்கு கீழே ஒரு பவர் வருது பிளாஸ்டிக்கில், அதில் 400cc என்று அடிச்சிருக்கு. அதை விட டயர்கள் எல்லாம் பெரிய டயர் தான் வருது. ஏபிஎஸ் பிரேக் பாருங்க, டயர் எல்லாம் பெரிய சைஸ் டயர்கள், ஏபிஎஸ் பிரேக் வருது. அதை விட டிஸ்பிளே வருது. அதை விட ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். அதை விட கூகுள் மேப் இருக்குது, கூகுள் மேப் இருக்குது. அதை விட 4 மூடில் இந்த சைக்கிள் ஓடிக்கொள்ளலாம். பாருங்கள், road, sports, rain, off road, 4 மூடில் இந்த சைக்கிள் ஓடலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் சைக்கிள். அதை விட உங்களுக்கு தெரியும், இப்போ வர்ற சைக்கிளில் இது வந்தது 400cc. பெட்ரோலும் நல்லா பாவிக்கும் என்று சொல்லியிருக்குன்னா 45லேருந்து 50 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். அதை விட இந்த ஃபோன் சார்ஜர் ஒன்று இருக்குது. அதை விட டேங்க் வந்து 14 லிட்டர் டேங்க், பெரிய டேங்க் தான். இது வந்து கிரே கலர்லேயும் இருக்குது, கருப்புலேயும் இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குது. உங்களுக்கு விரும்பின கலர்களில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முன்பக்கம் பாருங்க அமைப்பை, எல்இடி தான் இருக்குது. சவுண்டை பாருங்க, ஒரு சூப்பர் பைக்கில் சவுண்டில் கேட்குது. ஏன்னா இது 400cc அந்த சவுண்ட் வந்து இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. பாருங்க, அதை விட கியரும் 6 கியரில் வருது பாருங்க. First neutral, second, third, fourth, 5, 6, 6 gear வருது. மற்றது பிரேக் ஆயில் வருது. பிரேக் ஆயில் சொக்கப் சோ நார்மலாக வர்ற மாதிரி இந்த உள்ளுக்கே வருது. நடுவில் டயர்கள்லாம் எல்லாம் பெரிய டயர் இருக்குது. ஓட்டத்துக்கும் அப்படித்தான் இருக்குது. 6 கியர் உங்களுக்கு தெரியும், ஒரு சூப்பர் பைக்கோ எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குது. இது புது முதன் முதல்ல அறிமுகமாயிருக்கு. 400cc candle normal அமைப்பிலே இருக்குது. நார்மலாக டபுள் சிக்னல் ஸ்டார்ட் கெட் பட்டன்கள் எல்லாம் நார்மலாக வர்ற மாதிரியே வந்திருக்கு பல்சருக்கு. அதில் டபுள் சிக்னல் பாருங்கள், சிக்னல் பாருங்க, ஹெட் லைட்டும் பார்க் லைட்டும் எல்இடி தான் வருது. இது நல்ல கிளியராக இருக்குது பாருங்க, நல்ல பவர் கூடினது. அதை விட சொக்கப் சோறு இப்போ வர்ற மாதிரி ரெண்டு பக்கம் மேலே செய்கிற மாதிரி, நடுவில் பம்பரும் கீழையும் மேலேயும் வேலை செய்கிற மாதிரி. முதல் வந்த மாடல்களுக்கு கீழே மட்டும் வேலை செய்யும். இது வந்து கீழேயும் இருக்குது மேலேயும் இருக்குது, நடுவில் பம் இருக்குது. கொஞ்சம் சொப்ட் கூடவா இருக்கும். அதை விட இந்த சைக்கிள்களுக்கெல்லாம் இவ 2 வருஷம் அல்லது 40,000 கிலோமீட்டருக்கு புரண்டி கொடுக்கணும். ஏன்னா பஜாஜ் பல்சர் வந்து கூடுதலாக அப்படி தான் எல்லா சைக்கிளுக்கும் கொடுக்கணும். இது 400cc என்றபடியாக பரவாயில்லை. இந்த சைக்கிள்களுக்கெல்லாம் 6 லட்சம் ரூபா முற்பணம் இருந்தால் நாங்கள் இந்த சைக்கிள்களை எடுத்துக்கொள்ளலாம். மீதி வந்து லீசிங் போட்டுக்கொள்ளலாம். ஏனென்றால் இது போகிற புது சைக்கிள்ன்றபடியாக 70% லீசிங் எடுக்கலாம். இதுக்கு இவங்க சொல்கிற விலை 22,40,000 ரூபா, கம்பெனி ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். இந்த சைக்கிள்கள் எல்லாம் தற்சமயம் எல்லா பஜாஜ் கம்பெனிகள்லையும் இறக்குமதியாக இருக்குது. பஜாஜ் டேவிட் பீரிஸ் கம்பெனிகளில் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. எல்லா மாவட்டத்திலையும், யாழ்ப்பாணத்தில் சரி, வவுனியா, கிளிநொச்சி, மட்டக்களப்பு, திருகோணமலை, நீங்கள் எந்த மாவட்டத்தில் வேணுமென்றாலும் நீங்கள் போய் கதைச்சு புக் பண்ணி கொள்ளலாம். தற்சமயம் இந்த சைக்கிள்கள் கூட எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை விட எல்லா கலரான ஆட்டோக்களும் தற்சமயம் நார்மலாக இருக்குது. புக் பண்ண தேவையில்லை, நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக இன்னும் வேறு பல்சர் மோட்டார் சைக்கிள்கள் இருக்குது, அதில் பற்றியும் பார்ப்போம். அதை விட பல்சர் 125 எல்லாம் இருக்குது. நார்மலாக புக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் வந்து நேரடியாக வந்து உடனே எடுக்கக்கூடிய வந்து இப்போ வந்து நாளில் நார்மலான விற்பனையில் வந்துடுது. இவ்வளோ நாள் புக் பண்ண வேண்டி வந்தது. இப்போ வந்து இந்த பல்சர் 125 எல்லாம் 8,45,000 ரூபாய் இந்த விலை. 70% இதுக்கு வந்து லீஸ் போட்டுக்கொள்ளலாம். இது வந்து ஒரிஜினல் இந்தியன் பைக்கில் தான்.
இது 160, N160. இதுவும் வந்து ஒரிஜினல் இந்தியன். என்னென்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாளும் ஸ்ரீலங்கன் அசம்பிளில் வந்தது 160. இது வந்து தற்சமயம் ஸ்ரீலங்கா அசம்பிளெல்லாம் இவன் நிப்பாட்டின டேவிட் பீரிஸ் கம்பெனி. தற்சமயம் இவன் வந்து நேரடியாக இந்தியாவில் இருந்து இறக்கி செய்து கொண்டிருக்கிறான். இந்த 160 எல்லாம் நீங்கள் புக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கலரான ஆட்டோக்களும் இருக்குது, சைக்கிள்களும் இருக்குது. இது வந்து 9,45,000 ரூபா. இதுக்கு வந்து 70% லீசிங் போட்டுக்கொள்ளலாம். அதை விட உங்களுக்கு தெரியும் சிடி 100, இது வந்து ஒரிஜினலாகவே இந்தியாவிலிருந்து இப்போ இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. சிடி 100 டிஸ்கவர் எல்லாம் ஏற்கனவே ஸ்ரீலங்கா அசம்பிள் வந்து கொண்டிருந்தது. இப்போ வந்து எல்லாம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. பயப்படாமல் நீங்கள் இந்த சைக்கிளும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சிடி 100 வந்து 6,36,000 ரூபாய் இந்த கம்பெனி ப்ரைஸ் வந்து சிடி 100 ES. இதெல்லாம் ஒரிஜினல் இந்தியன். இப்போ வந்து ஸ்ரீலங்கன் வாரையில் எல்லாம் நிப்பாட்டினா இது வந்து டிஸ்கவர் 125 வந்து இது இந்த விலை 7,35,000 ரூபா. 7,31,00,000 ரூபா இந்த டிஸ்கவர். உங்களுக்கு தெரியும், எல்லாம் இப்போ வந்து இந்தியாவிலிருந்து வருது. இன்னும் கூடுதலான சைக்கிள்கள் வீட்டை வந்து கொண்டிருக்கு. இனி வந்து நார்மலான முறையில் நாங்கள் சைக்கிள் சரி, ஆட்டோக்கள் சரி, எதுவும் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் ஒன்றும் புக் பண்ண வேண்டிய தேவையில்லை. அதை விட உங்களுக்கு தெரியும், 400 சிசியில் பஜாஜில் வந்திருக்கு. கன இளைஞர்கள் வந்து இந்த சைக்கிளை எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் ஒரு சூப்பர் பைக்குன்ற இதில் வந்திருக்கு. கூடுதலாக ஸ்ரீலங்காவில் 350 சிசிக்கு மேலே ஓடையில அது இப்போ வந்து 400 சிசி ஓடுறதுக்காக இறக்குமதி ஆகியிருக்கு. இனி வந்து கூடப்படியல் இளைஞர்கள் திரவழி எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். விரும்பின மாதிரி கலர்கள் எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். அதை விட ஆட்டோ சிவப்பு கலர்லேயும் இருக்குது, பச்சை கலரில் இருக்குது, நீல கலரில் இருக்குது. எல்லா கலர் ஆட்டோக்களும் இங்கே இப்போ தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட N160யில் கிரே கலர்கள்லேயும் இருக்குது. ப்ரீமியம் 160 ப்ரீமியம். இது வந்து மாடல் N160யில் ப்ரீமியம் மாடல். இது இந்த விலை இந்த கிரே கலர் 9,95,000 ரூபாய். இது வந்து N160 premium. பாருங்க, அழகான தோட்டங்களில் இப்போ வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் உங்கள் அருகாமையில் உள்ள பஜாஜ் ஷோரூம், அதாவது டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியில் அணுகி கதைச்சு கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.